வணக்கம் வாரியர்ஸ். உலகத்தில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. தண்ணீருக்குன்னு ஒரு தனித்தன்மை உண்டு. பெட்ரோலுக்குன்னு ஒரு தனித்தன்மை உண்டு. தாகம் எடுத்தால் பெட்ரோல் குடிக்க முடியுமா? வண்டி ட்ரை ஆயிடுச்சுன்னா தண்ணியை ஊற்றி தான் ஓட்ட முடியுமா? தங்கம் காஸ்ட்லியானது, காப்பர் சீப்பானது. மின்சாரம் கடத்துறதுக்கு காஸ்ட்லியான தங்கத்தை பயன்படுத்த முடியுமா? காப்பரை தான் பயன்படுத்த முடியும். எறும்பு சின்னது, மரம் பெருசு. எறும்பு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து செல்லும். மரம் நகர்ந்து செல்லுமா? மரம் வேரூன்றி நிலையாக மட்டும்தான் நிற்கும். இப்படி தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. உங்கள் வாழ்க்கை, உங்கள் சிரிப்பு, உங்கள் சந்தோஷம், உங்கள் கவலை, உங்கள் கஷ்டம், உங்கள் உழைப்பு எல்லாமே வேறுபட்டு தான் இருக்கும். நம்ம யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறீங்களோ அப்படியே வாழுங்க. உங்களுடைய தனித்தன்மையை கண்டுபிடிச்சி அதை மேம்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் புதுமையாக வடிவமைக்கப்பட்டவங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. உங்கள் தனித்தன்மையை கொண்டாடுங்க. சந்தோஷமாக இருங்க. May God bless you all.